வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா குரு பயிற்சி பலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில thulam ராசியை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வணக்கங்கய்யா.
வணக்கம்.
குரு பலன் thulam ராசிக்கு எந்தெந்த பலன்களா பெருசா கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவா சொல்லுங்க ஐயா.
குரு பயிற்சிங்க. அதாவது வந்து thulam ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து இப்ப ஏழாம் இடத்துல இருக்காரு, சரிங்களா? நல்ல ஒரு இடத்துல இருக்காரு. இப்ப எட்டாம் இடத்துக்கு வரப்போறாரு. பொதுவாகவே thulam ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து ஆகாதவர், சரிங்களா? குரு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுரகுரு. thulam ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா ஆகாத கிரகம். இப்போ உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்க குரு எட்டாம் இடத்துக்கு வர்றார், சரிங்களா? ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு வர்றார். வர்ற மே மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பயிற்சி நடக்க போகுது. புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் மேசராசியில் இருக்க குரு ரிஷபராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்ப ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து இப்ப எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்தா இது நல்ல ஒரு குருவா நல்ல குரு இல்லையா ஒரு சில பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கு. ஆனா இந்த குரு பயிற்சி வந்து பாருங்க, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், விபரீத ராஜயோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு வந்தாலே விபரீத ராஜயோகம், சடனா திடீர்னு சில அதிர்ஷ்டங்கள்லாம் கொடுத்துருங்க. கவலைப்படாதீங்க. எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. விபரீத ராஜயோகமா உங்களுக்கு மாறப்போகுது. நீங்க நினைக்காததெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்க போகுது. நல்லபடியா இந்த வருடத்தை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பயன்படுத்திக்கோங்க.
அதே மாதிரி இப்ப துலாத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல குரு வராரு இல்லைங்களா? எட்டுல தான் அந்த புதையல் யோகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, லாட்ரி யோகம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு அந்த லாட்ரி யோகம் புதையல் யோகம் இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பாங்க. ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, இந்த லாட்ரி, இந்த ரேஸு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிட்காயின், இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங். அதாவது பாத்தீங்கன்னா சடனா திடீர்னு பணம் வர்றது, உழைக்காம சடனா பணம் வர்றது எல்லாமே இந்த எட்டாம் இடம் தாங்க. அப்ப அந்த எட்டாம் இடத்துல ஒரு இயற்கை சுப கிரகம், ஒரு நல்ல கிரகம் வர்றனால நிச்சயமா இந்த வருடம் thulam ராசி நேயர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு சொல்லிடலாம். லாட்ரி வாங்க வாங்குறவங்களுக்கு, ரெகுலராக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு ப்ரைஸ் விழுகும். ஒரு சில பேர் ஜாக்பாட்டு அடிச்சிரும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் மார்க்கெட்ல பணத்தை போட்டு தோத்து தோத்து போயிருந்திருப்பீங்க, ஃபெயிலியர் ஆயிருந்திருக்கும். இந்த காலகட்டங்கள் நீங்க இழந்த பணத்தை திரும்பி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்ல பங்குச்சந்தையில சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதே மாதிரி இந்த எட்டாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம். அந்த யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக், அந்த இன்ஸ்டாகிராம் மூலமா சில வருமானம் வருது பார்த்தீங்களா, பணம் வர்றது, அது மூலமா சமூக ஊடகங்கள் மூலமா பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் thulam ராசினியர்களுக்கு நிச்சயமா இருக்கு. அருமையா இருக்குங்க, பயன்படுத்தி.
தொழில்ல பாத்தீங்கன்னா சொந்த தொழில் பண்றாங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணலாங்களா, இல்ல வேலையை வந்து மாற்றலாங்களா? வே இன்னொரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், இன்னொரு வேலைக்காக நம்ம வந்து மாறி போகலாமா, இடம் மாறலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ இந்த சமயத்துல வந்து இதெல்லாம் பண்ணலாங்களா ஐயா?
கண்டிப்பாங்க. ஆறாம் அதிபதிங்க. ஆறாம் இடங்கிறது வேலைங்க, எட்டாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம். இப்போ ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறனால ஒரு ஊர்ல இருந்து நீங்க இன்னொரு ஊருக்கு போய் வேலை பார்க்கலாம், வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும் சடனா. அதான் விபரீத ராஜயோகம் சொல்றது. திடீர் அதிர்ஷ்டமா இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும்.
கவலையே படாதீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்க குரு நல்லா தான் பண்ணுவாரு. சில மறைமுகமா சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணுவாரு. பயப்படாதீங்க. எட்டில் இருக்க குரு நல்ல குருவா தான் இருப்பார் உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு ஒரு ஆகாத கிரகம் அவர் எட்டுல போய் மறையிறாரு. சரிங்களா? ஒரு கெட்ட கிரகம் போய் மறையிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? திடீர் அதிர்ஷ்டமா விபரீத ராஜயோகமா உங்களுக்கு மாறப்போகுது உங்களுக்கு.
இப்ப எட்டுல இருக்கிற குரு வந்து பூர்வீக சொத்தை தருவாராங்க ஐயா?
கண்டிப்பாங்க. எட்டாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சம்பந்தப்பட்டதுதான். சரிங்களா? மூதாதையர்களோட சொத்து இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடம் தான். இப்போ கோர்ட்டு கேஸ் பிரச்சனையில இருந்திருப்பீங்க, அசிங்கமானப்பட்டிருப்பீங்க, ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள், போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்குனது, பஞ்சாயத்து, அண்ணன் தம்பி பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே அலைஞ்சிருப்பீங்க. இந்த வருடம் உங்களுக்கான அந்த பூர்வீக சொத்து, உங்களுக்கு வர வேண்டிய சொத்து உங்களுக்கு கைக்கு வரும். உங்களோட பாக பிரிவினை உங்களுக்கு வந்து சேரும். அப்பாவோட சொத்தோ இல்லை அம்மாவோட சொத்தோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பூர்வீக சொத்து கை கூடிய வரக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு. மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து கம்ப்ளீட்டாக வெளியே வர போறீங்க. சரிங்களா? நல்லது நடக்கும் உங்களுக்கு. சொத்து கைக்கு வரும் உங்களுக்கு.
அதே மாதிரி இப்ப தொழில் பத்தி சொல்லியிருந்தீங்க. வெளிநாட்டு வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக நிறைய பேர் அப்ளிகேஷன்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த காலகட்டத்துல இந்த அப்ளிகேஷன்ல போய் மூவ் ஆகுங்களா? எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா ஐயா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு வந்து பாருங்க, பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாட்டு பிரயாணம், எட்டாம் இடங்கிறது மறைஞ்சிருந்து வாழ்றது, பரதேசவாசம்னு சொல்லுவாங்க. பரதேசவாசம்னு என்ன? பிறந்த ஒரு ஊர்ல போய் இருக்கீங்க, பொழைக்கிறீங்க, இன்னொரு ஊர்ல போய் பொழைக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்ப வெளியூர் வெளிநாடு போய் பொழைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு திடீர் அதிர்ஷ்டமா கொடுக்க போறாரு. வெளிநாடு போக முடியலையேங்கிற ஒரு ஏக்கத்திலையும் வருத்தத்திலும் இருக்கவங்களுக்கு வெளிநாடு போக போறீங்க, பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்கேங்க சார், விசா கிடைக்க மாட்டேங்குது, விசா அப்ரூவ் ஆக மாட்டேங்குது, நிறைய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நிறைய பண பிரச்சனை இருக்குங்கனால வெளிநாடு போக முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஒரு சில பேர் வெளிநாட்டுல போய் செட்டிலும் ஆயிருவீங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல அந்த பிஆர், அந்த குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமா இருக்குங்க. அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். நிறைய நல்லது நடக்கும் துலாம் ராசினியர்கள். நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. சரிங்களா? இந்த வருடம் நல்ல ஒரு வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்திலிருந்து உங்களுக்கு நடக்க போகுது.
திருமணம் வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ் வந்து சக்சஸ் ஆகுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுருந்தாங்க.
திருமண வாய்ப்பு உங்களுக்கு கைக்கூடி வந்துருங்க. ஏன்னா எட்டில் இருக்க குரு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பாக்குறாரு இல்லைங்க. கண்டிப்பா சுப விஷயங்கள், சுபகாரியங்கள், வீட்டுல சுப விஷயங்கள் நடக்கும். கல்யாணம் ஆகாம இருக்க துலாம் ராசினியர்களுக்கு அது லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி, கல்யாணம் நடக்குங்க உங்களுக்கு இந்த வருடம். ரெண்டாம் இடத்தை குரு பாக்குறார், குடும்பஸ்தானத்தை பாக்குறார். அப்ப பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும், பணமும் உங்களுக்கு வரும், கல்யாணமும் நடக்கும். வீட்டில இருந்த அந்த கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த குழப்பங்கள், சண்டை பிடிச்சிட்டே இருந்தீங்க பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே பிரிஞ்சு தனித்தனியா இருந்திருப்பீங்க, அந்த குழப்பங்கள் வெளியே வரப்போகுது, அந்த பிரச்சனைகள் வெளியே வரப்போகுது, உங்க குடும்ப பிரச்சனை தீரப்போகுது. சரிங்களா? நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க, நல்ல பணத்தோட நல்ல வருமானத்தோட இருக்க போறீங்க இந்த குரு பயிற்சியில இருந்து.
அதே மாதிரி இது தீராத பணம் பிரச்சனைங்க. நம்ம கொடுத்த பணம் வராம ரொம்ப க தாக்கு பிடிச்சி இப்போ நான் ரெண்டு வருஷம் முன்னாடி கொடுத்தா இன்னி வரைக்கும் பணம் வரல அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்களும் கடன் வாங்கினாங்க, அந்த கடன் பிரச்சனை தீராத கடன் பிரச்சனை, அதாவது ஒரு ஒரு கடன் வாங்குறதுக்கு இன்னொரு கடன் அ- அடைக்க வேண்டியதா இருக்கு, அடைச்சி இன்னொரு கடன் வாங்க வேண்டியதா இருக்கு. இதே மாதிரி தான் ரொட்டேஷன் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த குரு பலன்ல மாறுங்களா ஐயா?
கண்டிப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பருவ நாலாம் இடத்தையும் பார்க்குறாருங்க. சரிங்களா? நிச்சயமா இந்த காலகட்டங்களில் கடன் தொல்லையிலிருந்து வெளியே வருவீங்க. கண்டிப்பா பண பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. அடுத்தவங்களோட உதவி கிடைக்கும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது அடுத்தவங்க பணம் நம்மளுக்கு கைக்கு வருது, அடுத்தவங்களோட உதவி, திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாமே எட்டாம் இடம் தான். ஒன்பதாம் இடங்கிறது அதை வந்து பார்த்தீங்கன்னா அது அதிர்ஷ்டம். எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டமா உங்களுக்கு மாறப்போகுது. இந்த வருடம் கடன் தொல்லையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்து பணப்பிரச்சனை இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கை இந்த குரு பயிற்சியிலேருந்து நீங்க வாழ போறீங்க. சரிங்களா? இப்போ ராசிக்கு அஞ்சுல தான் உங்களுக்கு சனியும் இருக்காரு, ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு. அந்த ஆறுல இருக்க ராகு உங்களுக்கு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருந்தாலும் உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்க, என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்ப ராசிக்கு நாலாம் இடத்தை குரு மகர ராசி பார்ப்பார். இந்த வருடம் வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாமே thulam rasi நேயர்களுக்கு அமையும். நான் வீடு வாங்க முடியல, நிலம் வாங்க முடியல, அடுத்தவங்களாம் வாங்கிட்டாங்க, நல்லது பண்றவங்க நாங்க நல்லது பண்ணிட்டு இருக்கோம், எங்களால வாங்க முடியல, நாங்க அடுத்தவங்களை வளர்த்திட்டு இருக்கோம், எங்களால அடுத்தவங்க வளர்றதுக்கு நாங்க காரணமா இருக்கோம், எங்களால முன்னேற முடியல, எங்க மூலமா அடுத்தவங்க வளர்ந்துட்டு போயிட்டு இருக்காங்க சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்க வளர போறீங்க, நீங்க நல்லா இருக்க போறீங்க, அடுத்தவங்க முன்னாடி நல்லா இருக்க போறீங்க, சாதிச்சு காமிக்க போறீங்க. வண்டி, வீடு, வாகனம், சொத்து எல்லாமே இந்த வருடம் thulam rasi நேயர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமா உங்களுக்கு நடக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குங்க. அந்த குரு பயிற்சி எட்டில் இருக்க குரு மறைமுகமா சில நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், சுப விஷயங்கள், சுபகாரியங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார்.
ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்துருந்தீங்க. இந்த குரு பலன் எப்படி இருக்குன்னு சூப்பரா சொல்லி. இதே மாதிரி இன்னொரு ராசியை பத்தி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கங்கய்யா.
வணக்கம்.